Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப பரபரப்பாகவும் நிறையா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து நிறையா இந்த ஐபிஎல்ல பார்க்க முடிஞ்சது. இப்போ வந்து ரீஷெடியூல் பண்ணியிருக்கிற இந்த IPL மேட்சஸ் பார்த்தீங்கன்னா மே பதினேழு ஆரம்பிக்குது, ஜூன் மூணோட முடியுது. மொத்தமாக பதினேழு மேட்ச் நடக்க போகுது. அதில் வந்து ஆறு வென்யூலையும் ரெண்டு டபுள் ஹெடரும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரீஷெட்யூலில் நிறையா பிளேயர்ஸ் அவைலபிளாக இருக்க மாட்டாங்க, அதுவும் ஓவர்சீஸ் பிளேயர் நிறையா பேர் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற தகவல் நிறையா வெளில வந்துட்டுருக்கு. ஸோ அது எந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க, யார் என்னங்கிறத டீட்டெயிலாக நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு சந்தோஷ் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சந்தோஷ்.
வணக்கம் ப்ரோ. இப்போ என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த IPL ஹிஸ்ட்ரியிலே வந்துட்டு யாரும் இப்படி எப்படி ஒரு ட்ராமா பார்த்துருக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு லீகு ஒரு இதுன்னு எடுத்து வச்சு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு ஃபயர் இருக்கும், வார்ம் அப்பாக இருப்பாங்க, அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்து முடிப்பாங்க. ஒரு டீமோட இது எப்படின்னா, நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பேட்ஸ்மேன் வந்து க்ளவ்வு கேட்டோ இல்லை ஒரு பிளேயர் வந்து தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு மொமெண்டத்தை கெடுப்பாங்கல்ல.
அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் எடுக்கும்போதே அதுக்கப்புறமே நிறையா மேட்சஸ்லாம் டேர்ன் ஆகி நிறையா பார்க்க முடிஞ்சிருக்கு.
கண்டிப்பா இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு மொமெண்டத்தை ரிதத்தை வந்து இந்த
இதுக்கு இந்த ஐபிஎல்லே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். மும்பை டிசி மேட்ச்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜிக் டைம் வரைக்கும் டிசி கையில் மேட்ச் இருந்தது.
ம் ம்
ஆஃப்டர் ரெண்டாவது டைம் அவுட் எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே momentum shift to Mumbai.
நான் ஏன் இந்த மொமெண்டம் வந்து இது சொல்றேன்னா, இன்னைக்கு அவங்களுக்கு தேவையான வேல்யூபிளான பிளேயர்ஸ் எல்லாருமே நிறைய பேர் இப்போ இல்லை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று டபிள்யூடிசி, இன்னொன்று West Indies tour.
England West Indies tour.
ஆமாம், England வந்து வெஸ்ட் இண்டீஸ் போகிறாங்க. அது இல்லாமல் வெஸ்ட் இண்டீஸ் அதுக்கு முன்னாடி அயர்லாந்து கூடயும் ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால் இது ப- பல குழப்படி ஏற்பட்டு கிட்டத்தட்ட நிறைய பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாக வெளியூருக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
இப்போ நிறையா பிளேயர்ஸ் சொல்கிறீங்க, அந்த பிளேயர்ஸ் யார், எந்த டீம்லேருந்து போகிறாங்க, எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி ஜூன் பதினொன்று வந்து டபிள்யூடிசி ஃபைனல்ஸ் நடக்க போகுது.
ம்.
சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்க போகுது.
ஆமாம், இப்போதான் ஸ்குவாட் வேற ரெண்டு பக்கமும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப பெரிய டென்ஷனை வந்து ஐபிஎல்ல ஏற்படுத்தியிருக்கு.
ஆமாம், அதோடு இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்கன் போர்டு வந்து இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மே டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து என்ஓசி கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த IPL ஃபைனல்ஸ் வரைக்கும் என்ஓசி கொடுத்துருந்தாங்க. இப்போ டைம் எக்ஸ்டெண்ட் ஆனதுனால பிசிசிஐ கூட கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி சவுத் ஆப்பிரிக்கன் போர்டில் கேட்டிருக்காங்க. பட் ஆனால் வாய்ப்பே இல்லை. மே இருபத்தாறாம் தேதி எல்லாரும் இங்கே இருக்கணும் அப்படின்னு கட்டாயமாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க கோச் அதை தான் எதிர்பார்க்குறாரு. சவுத் ஆப்பிரிக்கன் கோச் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, அவங்க மே டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் தான் நாங்கள் என்ஓசி கொடுத்துருக்கோம், அதுக்கு மேலே நாங்கள் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு. இத்தனைக்கும் பிசிசிஐ ஸ்ட்ராங்கான ஒரு போர்டுன்னு சொல்லப்படுற ஒரு பிசிசிஐ கேட்டுமே அதை அவங்க வேணான்னு சொல்றது வந்து காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அவங்களுக்கு ஒரு கனவு, சாம்பியன்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது அவங்களோட ரொம்ப பெரிய கனவு.
அந்த சோக்கர்ஸுங்கிற டேகை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்க படுற கஷ்டம் இருக்கே. Twenty twenty four T twenty world cup ஃபைனலில் வந்து இந்தியா கையில் கொடுத்தாங்க.
ஆமாம், தொண்ணூ தொண்ணூறு ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு இதை தான் இந்த நிலமையில தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நேஷ்னல் டியூட்டியாக பார்க்கும்போது அது கட்டாயம் தானே.
இல்லை, நீங்கள் வந்து லீக்கா இல்லை நேஷ்னல் டியூட்டியான்னு பார்க்கும்போது எல்லாருமே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நேஷ்னல் டியூட்டிக்கு தான் கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு முக்கியமான மேட்ச்சு, ஃபைனல் டபிள்யூடிசி மாதிரி ஃபைனலை வந்து எந்த ஒரு டீமும் அவாய்ட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கான சப்போர்ட்டை வந்து அந்த பிளேயர்ஸ் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் அவங்க, அதாவது அந்த ரெண்டு வருஷத்தோட அந்த சீரீஸோட இதை எடுத்து வச்சு பார்த்தா பாயிண்ட்ஸ் டேபிள் அவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க.
அவங்க யாருமே எதிர்பார்க்கலையே ப்ரோ.
ம்
அதுக்கப்புறம் தானே ஆஸ்திரேலியா தட்டி தடுமாறி அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி,
அந்த ரெண்டாவது இடத்துக்கு யார், இந்தியாவா ஆஸ்திரேலியாவாங்கிற மாதிரிலாம் நிறைய போ இதாகி ஆ அப்படிலாம் போயிடுச்சு.
ஏன் இடையில ஸ்ரீலங்காலாம் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருந்தது.
ஆனால் ஃபர்ஸ்ட் நாங்கள் தானே அப்போவே அவங்க சீல் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம ஃபார்மில் இருக்கும்போது ஃபுல் யங்ஸ்டர்ஸாக டீம் இறக்கியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த வருஷம் அவங்க சாம்பியன்ஸ் ஆகவே வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆஸ்திரேலியாவை நம்ப முடியாது. செகண்ட் டைம் அவங்க ஆல்ரெடி டிஃபெண்டிங் சாம்பியன், ப்ளஸ் நாங்களும்
நாக் அவுட்டுன்னு வந்தால் நார்மலாக இருக்க மாட்டாங்க ஆஸ்திரேலியன்ஸ்.
அதான் நம்ம அப்படியே டபிள்யூடிசியே போயிடுவோம் போல். ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ் வந்து கிட்டத்தட்ட எட்டு பிளேயர் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க ஐபிஎல்ல. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டபிள்யூடிசியில் வந்து ஸ்குவாடில் உள்ள இருக்காங்க. ஒருத்தரை தவிர்த்து, போச்சை தவிர்த்து மற்ற எல்லாருமே இருக்காங்க. ஆனால் போச்சுமே இருபத்தஞ்சாம் தேதி கண்டிப்பாக வரணும் அப்படி என்ஓசி முடியுது வரணும் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கன் அசோசியேஷன் சொல்லிட்டாங்க.
அந்த எட்டு பேர் சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்குவாட்ல இருக்கிற அந்த எட்டு பேரை சொல்லுங்க.
ஆமாம் ப்ரோ, GT ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கீ பிளேயரான ரபாடா போகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிடி இங்கிடி வந்து RCB அந்த CSK மேட்ச்ல வந்து கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணாரு.
Hazlewood இல்லாத ஒரு இடத்த ஃபுல்ஃபில் பண்ணாரு அவரு.
யா அந்த அந்த லென்த் அண்ட் லைன் வந்து அவர் தான் கரெக்டாக இது பண்ண முடியும், Hazlewood இல்லாத இடத்த. ஸோ இங்கிடி போகிறது வந்து RCB க்கு ரொம்ப பெரிய ஒரு இது. அடுத்து ஸ்டப்ஸு என்ன மாதிரியான ஒரு பிளேயர்னு பார்த்துக்கோங்க. டிசியை வந்து அப்படியே கீழே போனாலும் அவன் தனியாக தூக்கிட்டு போவான், அந்த மாதிரியான ஒரு சம பிளேயர் ஸ்டப்ஸு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் எல்எஸ்ஜிக்கு எகெயின்ஸ்டா அறுபத்தஞ்சுக்கு அஞ்சுன்னு இருந்த ஒரு இடத்துலேருந்து ஸ்டப்ஸும் அஷோக் சர்மா அண்ட் விப்ராஜ் நிகம் அவங்க மூணு பேர் தானே மேட்சையே மாற்றினது.
ஆமாம், உல்ட்டா அப்படியே ஆகிடும் அது. அடுத்து எல்எஸ்சியில் வந்து மார்க்ரமு, அடுத்து MI யில் பார்த்தீங்கன்னா போச்சு, ரிக்கல்டன்னு, அப்புறம் பிபிகேஎஸ்ல வந்துட்டு யான்சன்னு, அடுத்து எஸ்ஆர்எஸ்ல மோல்டர். இந்த எட்டு பேருமே வந்து கிளம்புறாங்க ரொம்ப கண்டிப்பாக.
இவங்க எல்லாருமே சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ்.
யா
குறிப்பாக இவங்க யாருமே வந்து மே டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு அப்புறம் ஒரு மேட்ச்ல கூட விளையாட மாட்டாங்க.
யா
அதை தவிர என்னென்ன ஓவர்சீஸ் பிளேயர்லாம் வந்து அவைலபிளாக இருக்க மாட்டாங்க?
இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி டவுட்ஃபுல்லான பிளேயர்ஸாகவும் சில பேர் இருக்காங்க. இப்போ Buttler என்னன்னா வராரு, போயிட்டாரு, கிளம்பி போயிட்டாரு, பட் திரும்பி வராரு, லீக் மட்டும் ஆடிட்டு பிளே ஆஃப் ஆட முடியாத நிலைமை அப்படிங்கிற மாதிரியான சில பிளேயர்ஸ் இருக்காங்க.
ஏன்னா இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அந்த டூர் இருக்கிறதுனால.
ஆமா, இப்போ ரொம்ப குழப்புறதே வந்து இந்த வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து, இந்த South Africa versus Australia tour தான்.
டபிள்யூடிசியை கூட நம்ம விட்டுடலாம், பட் இந்த டூர் வந்து இன்னும் கொலாப்ஸ் பண்ணுது நம்மள.
ம்
அந்த பிளேயர்ஸை சொல்லுங்க, அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ, லீக்ஸ் மட்டும், அதாவது இப்போ Buttler வந்து வெளிநாடு போயிட்டாப்ல, ஆனால் திரும்பி கிளம்பி வந்து லீக்ஸ் மட்டும் ஆடி கொடுத்துட்டு போவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி மிட்வேல போகிற பிளேயர்ஸ்னு சொல்லி ஒரு சில பிளேயர்ஸ் இருக்காங்க. எப்படின்னா Jos Buttler G T ஆடிட்டு இருக்காரு, Will Jacks Mumbai Indians, Jofra Archer வந்து Rajasthan Royals, Jacob Bethell வந்து R C Bக்கு, ஜாமி ஓவர்டன் வந்து ஜேமி ஓவர்டன் வந்துட்டு C S K, Rutherford வந்து G Tக்கு, Romario Shepherd வந்து D Cக்கு, ஷமர் ஜோசப் வந்து L S Gக்கு. இந்த பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நம்ம சொன்னோம்ல, West Indies tour, England tour, அந்த ஒயிட் பால் இதுக்காக Buttler போகிறாரு. இந்த மாதிரி Romario Shepherd வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸ் டீம் அந்த அயர்லாண்டு இதுக்கெல்லாம் போயிட்டு போகிறாரு. அதனால மோஸ்ட்லி வந்து இப்படி தான் இருக்குது, மிட்வேல இவங்கெல்லாம் பாதியில் போயிடுவாங்க அப்படின்ட்டு. இதில் ஒரு சிலர்லாம் வந்து கிளம்பி போயிட்டாங்க, நாங்கள் திரும்பி வரவே மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு அந்த வார் வார் சூழ்நிலை வந்து எங்களுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் மிகப்பெரிய ஒரு இதுவே. அஹ் பஞ்சாப் கிங்ஸும் டிசிலேருந்தும் ஒரு நாலு ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்து அதான் சொல்லியிருக்காங்க. Stoinis, Inglis, Jake Fraser McGurk and Starc, இவங்க நாலு பேரும் வந்து திரும்பி எங்களால் ரிட்டர்ன் வர முடியாது, எங்களை தயவு செஞ்சு கூப்பிடாதீங்கன்னு காலிலேயே விழுந்துட்டாங்க. திரும்பியும் கூப்பிடாம போகிறாங்க அவங்கள.
இல்லை, இப்போ இன்னொரு நியூஸ் ஒன்று படித்தேன், ரிக்கி பாண்டிங் வந்து ஸ்டாயினிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா மேக்ஸ்வெல்லும் இல்லை, அந்த இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ண போறா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருந்தாலும் ரெண்டு பேரும் ஈக்குவலண்டான பிளேயர்
இல்லை, ஓவன்னு சொல்லி மிச்சல் ஓவன்னு சொல்லி ஒருத்தரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ப்ரோ.
ஆ பண்ணியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி தானே. ஏன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க. ஸோ திடீர்னு ஒரு நியூ பிளேயரை ஆட் பண்ணும்போது ஸ்டாயினிஸ் ஏற்கனவே விளையாடிட்டு இருக்காரு. இப்போ அவர் இருந்தாருன்னா இன்னும் ஹெல்ப்பாக இருக்கும்ல. மேக்ஸ்வெல் இல்லாத ஒரு இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ண முடியும்னா ஸ்டாயினிஸ் தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா, ஏன்னா நிறையா மேட்ச்ல கடைசி ஓவர்ஸை வந்து நல்லாவே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு, நிறையா சிக்ஸஸ் அடிச்சு டார்கெட்டை வந்து நிறையா பெருசாக செட் பண்ண உதவி இருக்காரு ஸ்டாயினிஸ். இன்னொன்று, இந்த மாதிரியான நேரத்தில் வந்து அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் இருக்குது டீமுக்கு நல்லது. இன்னொன்று, அவங்க போகிற ட்ராக்குமே நான் மூணாவது இடத்துல இருக்காங்க பஞ்சாப், நல்லா போனாங்கன்னா மேபி அவங்களுக்கு ஒரு chance to get a trophy தானே.
இப்போ என்னன்னா அஹ், எல்லா பிளேயரும் ஆல்மோஸ்ட் சொல்லியாச்சு, எந்தெந்த ஓவர்சீஸ் பிளேயரும் அவைலபிளாக இருக்க மாட்டாங்க, எது வரைக்கும் அவைலபிளாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ம் ம்
இதுல பெருசா அடி வாங்குற டீம்னா எதுவா இருக்கும்?
R C B.
ஆனால் RCB யை வச்சு நம்ம ஒரு
RCB க்கு வந்து நம்ம தனியாக பேசணும் அதை. ஏன்னா ஆர்
இல்லை, அதான் அதனால தான் சொல்கிறேன் நான். ஆனால் அந்த கேள்விக்கு பதில் வந்து RCB தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்ல முடியும்.
ஓகே, அதை அடுத்து
அதை அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா டீம்லேயும் இப்போ எப்படி சொல்றது, எல்லாருமே முக்கியமான பிளேயர்ஸ், ஓனர் கீ பிளேயர்ஸ் போயிட்டு இருக்காங்க.
இப்போ என்ன இப்போ என்னன்னா முக்கியமாக அதில் அடி வாங்க போகிற டீமாக நான் பார்க்குறது என்னன்னா Mumbai Indians பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா ரயன் ரிக்கல்டன் இல்லை, பாஷ் இல்லை, வில்ஜாக் இல்லை.
ம்
ரயன் ரிக்கல்டன் ஓப்பனர். இப்போ ரயன் ரிக்கல்டன் இல்லைன்னா ஓப்பனிங்ல யார் விளையாடுவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
ஏன்னா அவங்கள்ட்ட பேக்கப் கிடையாது. யங் பிளேயரை வச்சு தான் அவங்க போய் ஆகணும். ஏற்கனவே யங் பிளேயரை வச்சு ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ட்ரை பண்ணப்போ யாருமே பெருசாக சோபிக்கல.
ம்
பவுலர் தான் சோபிச்சாங்களே தவிர பேட்ஸ்மேன் யாரும் பெருசாக சோபிக்கல. அதோட இல்லாமல் பாஷ் அவர் இப்போ வந்து பெருசாக இம்பாக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
பேட்லேயும் சரி ஒரு இருபத்தஞ்சு முப்பது ரன் அடிக்கிறாரு, பவுலிங்லேயும் கலக்கிட்டு இருக்காரு. அதோட இல்லாமல் வில்ஜாக் வில்ஜாக்கை வந்து ஃப்ளோட்டராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஓப்பனிங் இறக்குறாங்க, ஒன் டவுன் இறக்குறாங்க, பவுலராக யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி வில்ஜாக்கு அப்படி இப்படின்னு மாற்றி வச்சு ஏதோ ஒன்று பண்ணி
அவருக்கு என்ன ரோல்னு அவருக்கே தெரியாத மாதிரி
தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏதோ ஒன்று அவரும் பண்ணி கொடுக்குறாரு மும்பைக்கு.
அவர்லாம் வந்து டீம் மேன்.
ஏன்னா இப்போ மும்பையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு மும்பையில். இப்போ இதை எப்படி அவங்க பண்ண போறாங்கன்னு ஒரு பெரிய டவுட் இருக்கு. அதோட இல்லாமல் குஜராத் டைட்டன்ஸ்ல முக்கியமான பிளேயர் யாருன்னா Jos Buttler. Jos Buttler இல்லாது எவ்வளோ பெரிய இழப்பா இருக்கும் GT க்கு.
Jos Buttler வந்து லீக் ஆடி கொடுத்துட்டு போறேன்றாரு.
லீக் ஆடி கொடுத்துட்டு போனாலும் ஃபைனல்ஸ் தானே லட்சியம்.
நாக் அவுட்ஸ் நாக் அவுட்ஸ் தான் மேட்ரு. பட் பரவாயில்ல, பார்க்கலாம். மேபி அவங்களுக்கு டைம் வந்து அவங்க பக்கம் இல்லை அப்படின்னா
அதாவது எல்லாரும் சொல்ற மாதிரி நூறு லட்சியம் ஐம்பது நிச்சயம்ங்கிற மாதிரி பிளே ஆஃப் வரைக்கும் போதுங்கிறீங்களா நீங்க?
அதான் இப்போ என்னன்னா ஹெக்டிக் ஆயிரும். Buttler போயிட்டாருன்னா கண்டிப்பா கில்லுக்கு வந்து ஒரு ஹெக்டிக் சுச்சுவேஷன் வந்துடும்.
கண்டிப்பா. ஏன்னா இவங்க மூணு பேர் தானே அந்த GT யோட தூணா இருக்காங்க. இவங்க மூணு பேர் தான் வந்து அந்த டாப் த்ரீல ரன் ஸ்கோர் பண்ண ஒரு அணியா வந்து இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. அவங்களோட மிடில் ஆர்டரே இன்னும் பெருசா எக்ஸ்போஸ் ஆகல.
ஆமா,
லாஸ்ட் மேட்ச் தான் அவங்க கொஞ்சம் மிடில் ஆர்டர் வரைக்கும் பேட்டிங் வந்தது.
இல்லை இப்போ டாப் டாப் ஒன்னால இருக்கிறாங்க. நாக் அவுட்ஸ் போகும்போது ஒண்ணுமே இல்லாத டீமாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மேபி இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து ஒரு கிளச் பிளேயர் இல்லாமல் அவங்களால என்ன பண்ண முடியும்?
மாற்றம்
ஏன்னா அவ்வளோ பெரிய கிளச் பிளேயர் இங்கே இவர் விட்ட முப்பது ரன்ல விட்டாருன்னா இவர் எழுபது ரன் கொண்டு போயிடுவார். இவர் அவர் எழுபது ரன் இது பண்ணிட்டாருன்னா இவர் முப்பது ரன்னோட படிப்பார். அந்த மாதிரியான ஒரு நல்ல கிளச் பிளேயரு.
இவ்வளோ பேர் வெளில போறாங்க, இவங்களை எப்படி ரீப்ளேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம்
இருக்கிற பேக்கப்பை வச்சு டீமை வந்து எடுத்துட்டு போக போறாங்களா, இல்லை இவங்களுக்கு யாராவது ரீப்ளேஸ்மெண்ட் தேடி எடுக்க போறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இங்கே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து Hazlewood ரூல்ட் அவுட்டு RCB லேருந்து. ஸோ அதுக்கு பதிலாக யாரை எடுக்க போறாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை தவிர Jake Fraser-McGurk அவருக்கு வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்க டிசிலேருந்து.
ஆமாம்.
முஸ்தபிசுர் ரஹ்மான் அவரை வந்து எடுத்துட்டாங்க உள்ள.
ம்
ஏன்னா அவருக்கு வந்து ஸ்டார்டிங்ல வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அவர் பெருசா ரன் அடிக்கல. அஞ்சு மேட்ச்ல ஐம்பத்தி அஞ்சோ என்னமோ தான் அடிச்சிருந்தாரு.
எஸ்.
அதனால அவரை டிராப் பண்ணிட்டு
அது மட்டும் இல்லாமல் அவர் ஆஸ்திரேலியன் ஸ்குவாட்ல இருக்காரு டபிள்யூ
அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து கருண் நாயர் ரீப்ளேஸ் பண்ணதுனால கருண் நாயருக்கு தான் இப்போதைக்கு வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் போனது பெரிய இழப்பாக இருக்காது. இவங்க ஒரு பவுலரை தேர்ந்து எடுத்திருக்காங்க. Mitchell Starc இல்லை அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் முஸ்தபிசுர் ரஹீம் ஆஹ் முஸ்தபிசுர் ரஹ்மானை எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஒரு கட்டர் சார்.
ஸோ இதுக்கு இவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் எப்படி பண்ணணும், அதுக்கான ரூல்ஸ் என்ன சொல்லுது?
ஆக்சுவலி நீங்கள் சைன் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பிளேயர் வந்து பொதுவாக ரூல்ட் அவுட் ஆவாங்க. காரணமாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்ஜூரியாக இருக்கலாம், இல்லைனா ஒரு நேஷ்னல் டியூட்டி, அதாவது அவங்களுடைய அசோசியேஷன் கூப்பிட்டு அவங்க விளையாட போகணுன்னா போய் தான் ஆகணும். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த பிளேயர்ஸ்க்கு வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய இக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து பன்னெண்டு லீக் மேட்ச் தான் ஆடி இருக்கணும்.
ஓ,
ஓகேவா? இப்போ நம்ம இதை எடுத்து வச்சு பார்த்துட்டோம்னா பன்னெண்டு லீக் ஆடின டீம்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா M I, C S K, K K R, R R. நம்ம ஆல்ரெடி, அதாவது CSK ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டாங்க ரீப்ளேஸ்மெண்ட் நல்லா.
ஏதோ நம்பர்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க,
இல்லை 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 அது பழக்க தோஷத்தில் வந்துருச்சு. CSK பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டாங்க. கேகேஆர்லாம் வந்து ஃபில் பண்ணல, அவங்க எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே அப்படியே வச்சு இது பண்ணிட்டாங்க, அவங்க இதே மேனேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ கூட கேகேஆர் டீமில் வந்து அந்த விஷயம், அந்த போர் சூழ்நிலையினால மேட்ச் இதுங்கும்போது அவங்களுடைய முக்கிய ஆஸ்தான பிளேயர்களான ரசலும் இவங்களும் வந்துட்டு துபாய் போய் உக்காந்துட்டாங்க. இவங்க ஃபோன் போட்டோடனே துபாயிலேருந்து கிளம்பி வந்துருவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவங்க அவங்க வந்து கேகேஆருக்காக, அதாவது வெஸ்ட் இண்டீஸ்க்கு எவ்வளோ ரத்தம் சிந்தணும்னு கூட இல்லை, அவங்க கேகேஆருக்கு ரத்தம் சிந்திடுவாங்க. அந்த மாதிரி தான் கேகேஆர் பிளேயர் எல்லாமே இருக்காங்க. ஆர்ஆர்லேயும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது, பன்னெண்டு ஆடிட்டாங்க. இப்போ வந்துட்டு மேக்ஸ்வெலோட இன்ஜுரி காரணமாக மிச்சல் ஓவன்னு சொல்லி ஒருத்தரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
பஞ்சாப் வந்து பதினோரு மேட்ச் தான் விளையாடி இருக்காங்க.
யா அதுவுமே வந்து நீங்கள் யாரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும்னா, நீங்கள் டப்புன்னு யாரையுமே வந்துட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒருத்தனை பார்த்தோம் அவனை தூக்கணும்லாம் முடியாது. நீங்கள் அந்த ஆப்ஷனில் வந்து ரெஜிஸ்டர் ஆகி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சோல்ட் அவுட் ஆகியிருக்கணும். ஐ மீன் அன்சோல்டு ஆகிருக்கணும். அந்த அன்சோல்ட் பிளேயரை வந்து அதுக்கடுத்து ஒரு பூல் வைக்கிறாங்க, ரெஜிஸ்டர்ட் அவைலபிள் பிளேயர் பூல் அப்படின்னு சொல்லி. அதில் இருந்தால் மட்டுமே உங்களை வந்து அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும்.
இதுக்கே இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. இப்படி அவங்க தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ள ஆல்மோஸ்ட் ஐபிஎல்லே முடிஞ்சிடும் போலக்கே.
அதான்
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு ஆரம்பிக்கிறதுக்கு.
இல்லை, இனிமேல் அவங்க எப்படி ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இப்போ வாய்ப்பு இருந்தால் யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. இப்போ இந்த மிச்சல் ஓவன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்லை விட்டுட்டு வராரு.
இப்போ பிஎஸ்எல்
பிஎஸ்எல் இந்த வருஷம் பிஎஸ்எல் ஆடிட்டு இருந்தவர் அதை விட்டுட்டு வார் இதனால நின்றுச்சுல, அங்கேயும் நின்றுச்சு, பிஎஸ்எல் நின்றுச்சு. இப்போ வந்து இவங்க கால்ஃபார் பண்ணிட்டாங்க பஞ்சாப்லேருந்து, அதை விட்டுட்டு இங்கே இப்போ இதுக்கு ஆட வராரு. இன்னொரு கூத்து என்ன தெரியுமா?
அப்போ இந்தியன் பிரீமியர் லீக்கோட வேல்யூ எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு பாருங்க.
அதான் இன்னொரு கூத்து தெரியுமா, IPL ஆரம்பிக்கிற அதே நாள் பிஎஸ்எல் ஆரம்பிக்கிறாங்க.
சூப்பர். அது போட்டிக்கு போட்டி தானே இங்க எல்லாமே.
அதுதான் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு தற்போதைய சூழ்நிலை வந்து இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ஓகே, பார்ப்போம். நிறைய டீம்
அதான் நம்ம அடுத்த வீடியோ வந்து ஃபுல்லா RCB, ஏன்னா RCB யோட இந்த வருஷ ரைஸை வந்து நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். இது வரைக்கும் பென் அண்ட் பேப்பர்லேயே அவங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு முதல் முறையா ஃபீல்டில் இவ்வளோ ரைஸா இருக்கும்போது அது நம்ம தனியா ஒரு வீடியோ பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஃபுல்லா கண்டிப்பாக அதை பற்றி பேசலாம். இவ்வளோ நேரம் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, எந்த பிளேயர் இருப்பாங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்த டீம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு பேசியிருக்கோம் நம்ம.
ம்.
நிறையா வியூவர்ஸ்க்கு நிறையா கமெண்ட்ஸ் இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயர் பேக்கப் பிளேயர் வச்சுருப்பாங்க, எந்த பேக்கப் பிளேயர் அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க, அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்குவாட் எடுத்திருப்பாங்க, அதுலேயே ஏதாவது ஒரு பிளேயரை ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை வெளியிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பதினோரு மேட்ச் மட்டும் விளையாண்டவங்கிறதுனால ஏதாவது டக்குன்னு ஏதாவது தேடி கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வராங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ.